அனைவருக்கும் வணக்கம். தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை யாம் வழங்கி வருவதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வகையில் ஐம்பத்தி எட்டாவது மாத நற்சிந்தனையாக சுறுசுறுப்பான வாழ்க்கை என்ற தலைப்பில் சில என்னுடைய அனுபவம் சார்ந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை என்பது மனிதனுடைய வாழ்க்கை முறைக்கு எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றது என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். மருத்துவ ஆய்வுகளின்படி ஒரு வளர்ந்த மனிதன் முப்பது நிமிடங்களுக்கு குறையாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். சிறுவர்கள் அறுபது நிமிடங்களுக்கு குறையாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிடங்கள் பெரிய வளர்ந்தவர்களும் சிறுவர்கள் அறுபது நிமிடங்களும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் நாம் சுறுசுறுப்பாக இயங்க முடியும். இன்றைய காலப்பகுதியிலே நாங்கள் பல்வேறுபட்ட தொற்றும் நோய்கள், தொற்றா நோய்களுக்கு உள்ளாகின்றோம். இதற்குரிய காரணம் நாங்கள் உடற்பயிற்சி செய்யாமை. எங்களுடைய வாழ்க்கை இளமை காலம் முதல் முதுமை காலம் வரை சிறப்பாக ரம்மியமாக அமைய வேண்டும் என்றால் நாம் ஆரோக்கியமான பாதையில் பயணிக்க வேண்டும் என்றாலும் நாம் உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். தினமும் வளர்ந்தவர்கள் முப்பது நிமிடம் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது அவர்கள் சோர்வின்றி வளரும், தங்களுடைய வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே அவ்வாறான நிலைப்பாடு என்பது இல்லை. வளர்ந்தவர்கள் அவசரமான உலகத்திலே தங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கொள்கின்றார்கள். ஏனென்றால் இன்று உடற்பயிற்சி செய்கின்ற தன்மை என்பது மிக மிக குறைவாக இருக்கின்றது. இதற்குரிய காரணம் இந்த இயந்திரமயமான உலகத்திலே மனிதன் இயந்திரம் போல் இயங்கிக் கொண்டு இருக்கின்றான். சற்று சிந்தித்து பாருங்கள். வளர்ந்த மனிதர்கள் முப்பது நிமிடம் தங்களுடைய உடலை களைப்பு ஏற்படுகின்ற வகையிலே தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் இன்று அந்த நிலை இருக்கின்றதா? வேகமாக நடத்தல், ஓடுதல், மிதிவண்டி மிதித்தல், நீந்துதல், வேறு ஒரு விளையாட்டுகளில் ஈடுபடுதல், ஏதாவது ஒரு விளையாட்டு. ஆனால் நாங்கள் முப்பது நிமிடம் எங்களுடைய உடல் களைப்படைகின்ற வகையிலே வேலை செய்கின்றோமா அல்லது ஏதாவது பயிற்சியில் ஈடுபடுகின்றோமா? இல்லை. வளர்ந்தவர்கள் இவ்வாறு இருக்க, சிறுவர்கள் ஒரு நாளைக்கு அறுபது நிமிடங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு ஈடுபட்டால்தான் அவர்கள் எதிர்காலத்திலே சிறந்த சாதனையாளர்களாக, சரித்திர நாயகர்களாக, சரித்திர நாயகிகளாக வரக்கூடும். நீங்கள் இன்று சிந்தித்து பாருங்கள். ஒரு சிறுமியை அல்லது ஒரு சிறுவனை இன்றைய நிலையிலே பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவர்களுடைய வேலைகளை அவர்களே செய்கின்றார்களா என்று இல்லை. இது என்ன மாறி என்று சொன்னால், எவ்வாறு நடக்குது என்று சொன்னால், அவர்களை தந்தையாரோ அல்லது தாயாரோ அவர்களுடைய கடமையை, அதாவது அவர்களுடைய நாளாந்த கடமை முதல் அவர்கள் பள்ளிக்கூடம் பாடசாலை செல்லும் வரை, அவர்களுடைய சாப்பாட்டு பெட்டியிலே சாப்பாடை எடுத்து துணியை சுத்தி வரை, அவர்களை பள்ளிக்கூடத்திலே கொண்டு அதில் அப்படியே அலங்காமல் குலுங்காமல் அப்படியே இறக்கி விட்டுட்டு பிறகு அப்படியே தூக்கி கொண்டு வந்து வீட்டை வைக்கிறது. அப்ப இவ்வாறு அவர்கள் என்ன மாதிரி என்று சொன்னால், இன்றைக்கு அந்த பிராய்லர் கோழி எவ்வாறு இந்த சமூகத்தில் வளர்ந்து ஒரு தொற்று நோய்களை ஏற்படுத்துவது போல, இவர்கள் எதிர்காலத்திலே ஒரு சுயாதீனமாக, ஒரு தனித்துவம் மிக்கவர்களாக, ஒரு தலைமைத்துவ பண்பு மிக்கவர்களாக பயணிப்பார்களா என்றால் இல்லை. இது ஒரு வெக்கப்படத்தக்க வேண்டிய விடயம். இன்றைய தலைப்பை மீண்டும் சிந்தித்து பாருங்கள். சுறுசுறுப்பான வாழ்க்கை. மருத்துவ ஆய்வுகளின்படி வளர்ந்தவர்கள் முப்பது நிமிடம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும். சிறுவர்கள் அறுபது நிமிடம் செய்ய வேண்டும். இன்று பாடசாலைகளிலே பாடவிதான செயற்பாடு என்பது, அதாவது விளையாட்டு செயற்பாடுகள் என்பது மிகவும் குறைந்திருக்கின்றது. இருபத்தி நாலு மணித்தியாலமும் அதாவது ஏட்டுக்கல்வியை போதிக்கின்றார்கள். ஏட்டுக்கல்வியை போதிக்கின்ற வேளையிலே அவர்கள் ஏட்டுக்கல்வியிலே நிபுணத்துவம் பெற்று படித்து மருத்துவர்களாக, பொறியியலாளர்களாக, விரிவுரையாளர்களாக, கணக்காளர்களாக வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்கின்றார்களா என்று சிந்தித்து பார்த்தால் இல்லை. இன்று இந்த யாழ் பிரதேசம் சரி, வட மாகாணம் சரி, இலங்கை சரி, உலகத்தில் சரி, கூடுதலாக குடும்ப பிறழ்வுகளும் விவாகரத்துகளும் குடும்ப சர்ச்சைகளும் தற்கொலைகளும் வன்முறைகளும் எங்கே இடம்பெறுகிறது என்றால் இவ்வாறான நிலையிலே கல்வி கற்ற சமூகத்தில் தான். இதற்குரிய காரணம் என்ன? ஒரு பிள்ளையை பெற்றோர்கள் சுயமாக செயற்படப்படுவதில் செயற்பட விடுவதில்லை. அந்த பிள்ளை இயல்பாகவே, ஒரு குழந்தை மூன்று வயது, நான்கு வயது, ஐந்து வயது, ஆறு வயது தொடக்கி அந்த செய்யக்கூடிய வேலைகள் படிப்படியாக இருக்கின்றது. நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு பிள்ளை வகுப்பிலே நல்ல கல்வியிலே முதல்நிலையாக இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு பூ வடிவம் செய்ய தெரியாது, ஒரு வீட்டிலே ஒரு பல்ப் இருந்தால் அதை போட தெரியாது, தும்புத்தடியை பயன்படுத்த தெரியாது, கோப்பையை கழுவ தெரியாது, தலையை இழுக்க தெரியாது, பல்லு அதை பிரஷ் பண்ண தெரியாது, அந்த பல்லுவை தீட்ட தெரியாது, ஆனால் உடையை மாற்ற தெரியாது. அப்ப இது வந்து வாழ்க்கை முறை என்பது வேறாகவும் கல்வி முறை என்பது வேறாகவும் செல்லுகின்றது. வேறாக சென்று இந்த இப்படியான சமூகம் ஒன்று உருவாகி கொண்டிருப்பது இன்று வேதனைக்குரிய விடயமாகும். நாங்கள் அவர்களுடைய செயற்பாட்டை, அவர்களுடைய வேலைகளை அவர்களாகவே செயற்பட வேண்டும். அவ்வாறு விட்டால்தான் இந்த உடல் உள நெருக்கடியிலிருந்து நாங்கள் விடுபடலாம். நாங்கள் ஒரு வேலையை அவர்களை செய்ய விடுவதனுடைய நோக்கம் அவர்கள் எதிர்காலத்திலே தன் தங்களுடைய சொந்த காலிலே நின்று ஒரு சாதனையாளர்களாக வர வேண்டும் என்று. ஆனால் இன்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கஷ்டப்படப்படக்கூடாது, அவர்கள் மற்றவர்கள் போல் வாழ வேண்டும், சமூகத்திலே உயர்நிலையிலே வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? யானை தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வது போல அவர்களே தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மண்ணை போட்டுக் கொள்கின்றார்கள். ஆண்டோர்கள் வடிவாக சொல்லி வைத்திருக்கின்றார்கள், வளரும் பயிரை முளையிலே தெரியும், ஐம்பதில் வளையாதது, அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று. அப்ப இவ்வாறு வடிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றால் நாம் சிறிய வயதிலே எந்த தோற்றத்தின் அடிப்படையிலே வெளியே தெரிகின்றமோ அதன் அடிப்படையிலே நாங்கள் எதிர்காலத்திலே வளர்ந்த பிறகும் அந்த எங்களுடைய பிம்பம் தோற்றம் பெறும். அந்த நேரத்திலே ஒரு சிலர் வளர்ந்த பின்னர் சிறு சிறு வயதிலே அவ்வாறான சிந்தனைக்கு உள்வாங்கப்படாகின்ற போதும் ஒரு சிலர் அதிலிருந்து மாறி விதிவிலக்காக பெரிய ஒரு சாதனையாளர்களாக வரலாம். நாங்கள் இன்றைய வாழ்க்கை அடிப்படையிலே இன்றைய தலைப்பு சுறுசுறுப்பான வாழ்க்கை. இந்த சுறுசுறுப்பான வாழ்க்கை என்பது வளர்ந்தவர்கள் அறுபது நிமிடமும் தங்களுடைய உடலை செய்வதை விடுத்து முப்பது நிமிடமாவது குறைந்தது தாங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். சிறியவர்கள் அறுபது நிமிடம் ஈடுபட வேண்டும். இன்று விளையாட்டிலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் அறுபது நிமிடம் ஈடுபடுகின்ற வேளையிலே அவர்களுடைய இரத்த ஓட்டம் சீராக்கப்பட்டு தொற்றாத நோய்கள், இன்று பல நோய்கள் இருக்கின்றன. இருதய நோய், நீரிழிவு, பக்கவாதம், பாரிசவாதம், இந்த நோய்கள் எல்லாமே எதனால் வருகின்றது? அவர்களுடைய உடல் செயற்பாடு, உடலானது வடிவாக தொழிற்படாமல் இருக்கின்றமையால். அப்ப இந்த நிலை மாற வேண்டும். இந்த ஐம்பத்தி எட்டாவது மாத சிந்தனையானது இந்த Puyaloosai வலையொலியினூடாகவும் தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாகவும் எங்கு உலகெங்கும் பறந்து வாழும் தமிழ் பேசும் மக்களுக்காக இந்த சிந்தனை இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த Puyaloosai வலையொலியினூடாக என்னுடைய வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் பெற்ற அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நீங்கள் அதை பார்த்து அதை கேட்டு பயனடைவதை உங்களுடைய கருத்துக்களில் இருந்து நான் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாம் ஆரோக்கியமான மனிதராக இருக்க வேண்டும் என்றால், எங்களுடைய வாழ்க்கை ஆரோக்கியமான பயணத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் சரியான உடற்தகமையை பேண வேண்டும். அந்த உடற்தகமையை பேண வேண்டும் என்றால் சிறுவர்கள் அறுபது நிமிடங்கள் தங்களுடைய உடல் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். வளர்ந்தவர்கள் முப்பது நிமிடம் ஈடுபட வேண்டும். இன்று நாம் மிதிவண்டி பாவிக்கின்ற தன்மை என்று குறைவாக இருக்கின்றது. மிதிவண்டியை பாவிக்கின்ற வேளையிலே எங்களுடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைய காலப்பகுதியிலே ஒரு வயது அதிகரிக்க அதிகரிக்க உடற்தகமை என்பதும் குறைந்து கொண்டு போகின்றது. இந்த உடற்தகமை குறைந்து கொண்டு போவதற்கு காரணம் எங்களுடைய உடற்பயிற்சியின்மையே. உள நெருக்கடிக்குள் உள்ளாகி இருக்கின்றோம். நாம் ஒரு இயற்கை காட்சியை பார்க்கின்றோம் என்றால் அதை ரசித்து பார்ப்பதில்லை. ஆகவே சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை என்பதற்கு இந்த உடற்பயிற்சி மிகவும் முக்கியமானது என்று கூறி இந்த சிந்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி அன்புடன் விடைபெறுகின்றேன். புயல் நேசன். நன்றி.